இங்க பாருங்க, இது பேக் வந்து எப்படி கட்டிங் பண்ணியிருக்கேன்ட்டு. இது எதுக்காக இப்படி கட்டிங் பண்ணியிருக்கேன்னா, ஸோ ஆர்மலாண்டு சுருக்கம் வரக்கூடாது, ரிங்கல்ஸ்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் கட்டிங் பண்ணியிருக்கேன். கை பாருங்க, இதுவும் கட்டிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபரெண்ட் வந்து தெரியும். ஏன்னா கையில வந்து எவ்வளவு வந்து அலோன்ஸ் விடணும், ஸோ எல்லாமே வந்து இதுல டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் வீடியோல. இங்க பாருங்க, ஃப்ரண்ட் பார்ட் இதுல இப்படி வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம பிளவுஸ்ல பார்க்க போறது கை வந்து சுருக்கமா வரக்கூடாது, ஷோல்டர் வந்து டிராப் ஆகக்கூடாது. இங்க தெரியுது பாத்தீங்களா உங்களுக்கு கையில வந்து எப்படி சுருக்கம்லாம் இருக்கு. சோ இந்த மாதிரி சுருக்கம்லாம் வராம இருக்கும்னா நான் சொல்ற மாதிரியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு பிளவுஸ்ல இந்த ப்ராப்ளம் தான் இருக்கும். இந்த ப்ராப்ளம்லாம் வராம இருக்கணும்னா நம்ம என்ன மாதிரி ட்ரிக் யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்க்க போறோம். அதனாலதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு முக்கியமான 3 பாயிண்ட வந்து சொல்ல போறேன். இதை மட்டும் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஆர்மோல் மெஷர்மெண்ட் வந்து எப்படி சரியா வந்து மார்க் பண்றது, அதே மாதிரி வந்து கை கட்டிங் பண்ணும்போது அதுல வந்து எவ்வளவு அலோன்ஸ் வந்து நம்ம விடணும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் வந்து டிராப் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம அதுல என்னென்ன கரெக்ஷன் செய்யணும். சோ இந்த விஷயத்தை எல்லாமே நான் உங்களுக்கு இதுல சொல்ல போறேன். இந்த 3 பாயிண்ட்டை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு கையில சுருக்கம் வரவே வராது. அதே மாதிரி ஷோல்டருடைய ஃபிட்டிங்கும் வந்து சூப்பரா இருக்கும். இதுக்கு வந்து 100% கேரண்டி. சரி, நம்ம அதிக நேரம் எடுத்துக்க வேணாம், நேரடியா நம்ம வீடியோக்கு போயிடலாம். நல்லா பாத்துங்க, இந்த துணியில் தான் வந்து நம்ம இன்னைக்கு பிளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி காட்ட போறேன். இந்த பிளவுஸ் உடைய சைஸ் வந்து 38, மெட்செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 38ல தான் வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு கட்டிங் பண்ணி காட்ட போறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் பேக் வந்து கட்டிங் பண்ணிக்கிறேன். ஃபோல்டிங் பாருங்க, இப்படி தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்ல மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து கீழே ஃபால்சன் பண்றதுக்காக பண்ணிட்டேன். பிளவுஸ் உடைய லென்த்து கரெக்டாக 14.5 இன்ச்சு. இங்கேருந்து 14.5 வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணிட்டேன். இங்கேயும் அதே 14.5 தான் மார்க் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா ஹாஃப் இன்ச் வந்து மார்ஜினுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு, சரிங்களா? அப்போ 15 இன்ச்சுனா நம்ம அதில் வந்து 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறோம் ஷோல்டரில். ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து டீப் நெக்கு தான். ஸோ பேக்கில் வந்து நெக் டீப் வந்து 10 இன்ச் இவங்களுக்கு, ஃப்ரண்ட்டுடைய நெக் டீப் வந்து 8 இன்ச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கு நான் 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணுறேன், சரிங்களா? அப்போ 15ல 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணேன்னா 12 இன்ச்சு. 12ல பாதி கரெக்டாக 6 இன்ச். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணிட்டேன். இங்கேருந்து ஷோல்டர் அகலம் 2.25 இன்ச்சு, கரெக்டாக 2.25 இன்ச்சில் அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சில் எக்ஸ்ட்ரா மார்ஜின் பண்ணிட்டேன், சரிங்களா? 6 இன்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து இந்த பண்ணியிருக்கிற மார்க்லேருந்து ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். அதுலேருந்து இப்படி கிராஸாக வச்சு இந்த ஒரு மார்க் போட்டுக்கிறேன்.
இப்போ இங்கே எவ்வளோ வச்சு பார்த்துருக்கோம், 6 இன்ச்சு கரெக்டாக. அப்படியே இங்கே திருப்பி ஆர்முளுடைய டவுனுக்கு 6 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து இது வரைக்கும். இப்போ அதில் வந்து ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சில் வந்து இங்கே மார்க் பண்ணுறேன். ஸோ இப்போ இங்கே வந்து அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிக்கிறேன். அப்பர் செஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 36 இவங்களுக்கு. அப்போ 36 வந்து நம்ம 4ஆ டிவைட் பண்ணிக்கலாம். 9 இன்ச் வரும். கரெக்டாக இங்கேருந்து 9 இன்ச் வச்சு மார்க் பண்ணிடுறேன். இங்கேருந்து 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்ஜின். சரிங்களா? இடுப்பு அளவு 32 இன்ச் இவங்களுக்கு. 32 4ஆ டிவைட் பண்ணிக்கலாம். 8 இன்ச் வரும். 8 இன்ச்சில் வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச் ஆட் பண்ணிட்டு 9 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு 1.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு. அந்த 1 இன்ச் வந்து எதுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன்னா பேக் உடைய டாட் பிடிக்கிறதுக்கு தான் அந்த 1 இன்ச்சு. இப்போ நான் பேக் டாட்க்கும் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே சைடு ஸ்டிச்சிங்க்கு மார்க் பண்ணியிருக்கேன்ல, அங்கேருந்து 1 இன்ச் உள்ள தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணிட்டு அந்த மார்க்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 8 இன்ச் இருக்குது. அந்த 8ல் பாதி 4, அந்த 4லேருந்து இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ஹாஃப் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ இங்கேருந்து டாட்டுடைய லென்த்து 3.5 இன்ச்சு, இங்கேருந்து இது 3.5. இப்போ பேக்கில் நெக்குடைய இறக்கம் 10 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் 10 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ எல் மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு இங்கே எவ்வளோ இருக்குது இதோடைய கேப் வந்து பார்த்தோம் 3.5 இன்ச் இருக்குது. இங்கே வந்து 4 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணுறேன். இங்கே 3.5 இன்ச் இருந்தது, இங்கே வந்து 4 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணுறேன். எதுக்காக இங்கே இருந்ததை விட இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன்னா அப்போதான் வந்து அந்த நம்ம பேக்கில் வந்து நெக்குக்கு அந்த ரவுண்ட் ஷேப் போடும்போது நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ப்ளவுஸுக்கு வந்து ரவுண்ட் ஷேப் நெக்கு தான். சரிங்களா? இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பும் போட்டுருவோம். அதுக்கு முந்தி இங்கேருந்து இந்த கார்னர்லேருந்து 1.5 இன்ச்சு ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போ இங்கேருந்து இந்த ரவுண்ட் எடுத்துக்கிறேன். நெக்கு மார்க் பண்ணிட்டேன். சரிங்களா? அடுத்தது இப்போ இந்த ஸ்ட்ரைட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 இன்ச் இருக்குது. அப்படியே இந்த இடத்துல 6.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இங்கே 6 இன்ச் இருக்குது, இங்கே வந்து ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணி 6.5 இன்ச் வைக்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த மார்க் எல்லாமே உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ இந்த மார்க் எல்லாமே பண்ணிட்டேன். அடுத்தது ஆர்மோல் மெஷர்மெண்ட்டு தான். ஆர்மோல் வந்து எவ்வளோன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 16 இன்ச் ஆர்மோல் மெஷர்மெண்ட்டு, 16ல் பாதி 8.25, 8.25 இங்கே கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக நோட் பண்ணணும். இந்த ஆர்மோலாண்ட என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்பவுமே வந்து ஒரு சில பேர் வந்து கட்டிங் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக வந்து மார்க்கு இப்படி ரவுண்ட் ஷேப் எடுக்காம இந்த இடத்துல எடுத்துன்னு வந்து இப்படி டவுன் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இப்படி இப்படி டவுன் பண்ணி வெட்டுவாங்க. சரிங்களா? அப்படி நீங்க டவுன் பண்ணி வெட்டினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த இடத்துலலாம் வந்து துணி நிற்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்க சைடு ஸ்டிச்சிங் போடுறீங்க பாருங்க, சைடு ஸ்டிச்சிங் போடுறது கூட ஸ்ட்ரைட்டா வராது. ஸோ உங்களுக்கு என்ன ஆகும்னா அது இப்படி போகும். இங்க பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இப்படி இப்படி பெண்டா போயிட்டு இப்படி போயிட்டு மறுபடியும் இப்படி வரும். ஸோ இங்கே வந்து கை அட்டாச் ஆயிருக்கும். கையில வந்து இப்படி வந்துட்டு அப்படியே இங்கே பெண்ட் ஆகிட்டு மறுபடியும் இப்படி வந்து சேரும். ஸோ நீங்க நிறைய பிளவுஸ்ல நீங்களும் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா இந்த ஆர்மலுடைய ஷேப் வந்து நல்லா இப்படி வரணும். இப்படி வந்துட்டு இது நல்லா இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக போகணும். நீங்கள் இந்த இடத்துல வந்து இப்படி வெட்டினீங்கனாலும் சரி, நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இப்படி ஷேப் எடுத்து வெட்டினீங்கனாலும் சரி, அந்த இடத்துல என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா துணி வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நீங்கள் எப்பவுமே முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் நீங்கள் இப்படியே தான் வந்து மார்க் பண்ணணும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சிங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு பேக் வந்து கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன்.
அதே மாதிரி இந்த ஷோல்டர் அளவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் எப்படி இருக்கிற ஷோல்டரை விட 3 இன்ச் வந்து மைனஸ் பண்ணிட்டு வச்சேனோ அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் இதை விட்டுட்டு வேறு மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஷோல்டருக்காக ஆகட்டும், ஆர்மோலுக்காக ஆகட்டும், எல்லாத்துக்குமே அதே மாதிரி ஸ்லீவ் வந்து கட்டிங் பண்ணும்போது ஸ்லீவுக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா மார்ஜின் விடணுன்றதை நான் அதையும் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன் அந்த நேரத்தை கட்டிங் பண்ணும்போது. அதே மாதிரி நான் இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் வந்து கரெக்டாக கேளுங்க. கேட்டுட்டு அதே மாதிரி பண்ணிங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
இங்கே பாருங்க, பேக் வந்து நான் கட்டிங் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நான் சொல்ற மாதிரி இதே மாதிரி நீங்க கட்டிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சுருக்கம் நிற்கிறது இதெல்லாம் வந்து பிரச்சனையே வராது. ஸோ ஆர்மோலாண்டை வந்து ரிங்கல்ஸ்ன்றது இருக்கவே இருக்காது. ஸோ இதே மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ இதில் நான் இன்னொரு வாட்டி உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்க. அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 36, மெட் செஸ்ட் வந்து 38, இடுப்பு அளவு வந்து 32. நான் மறுபடியும் அந்த விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிங்க, சரிங்களா? இப்போ வந்து பேக் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். ஸோ இதில் உங்களுக்கு என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 1 இன்ச்சுக்கு தள்ளிட்டு இங்கே பேக் வச்சிருக்கேன் நான். இப்போ ஃப்ரண்ட் கட்டிங் பண்ண போகிறோம். மார்க் பண்ணிட்டேன். இப்போ பேக் வந்து எடுத்துடுறேன் இதுலேருந்து. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி நான் கரெக்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ ஃப்ரண்ட்டுடைய நெக்குக்கு மார்க் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டுடைய நெக்கு இறக்கம் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சுன்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக அந்த 8 இன்ச்சில் இங்கே மார்க் பண்ணுறேன். இப்போ இதுக்கும் வந்து எல் மாதிரி மார்க் பண்ணிடுறேன். இங்கே 3.5 இருக்குது, இங்கே வந்து 3.75 வச்சு மார்க் பண்ணுறேன். ஏன்னா பேக்குக்கு வச்ச மாதிரி ஹாஃப் இன்ச் டிஃப்ரெண்ட் வைக்கக்கூடாது. ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சா போதும். இங்கே வச்சதை விட ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா, சரிங்களா? எப்படி பேக் நெக்குக்கு மார்க் பண்ணும்போது 1.5 இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணுமோ இந்த கார்னர்லேருந்து அதே மாதிரி தான் 1.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். ஏன்னா பேக் ஃப்ரண்ட்டு ரெண்டுமே ரவுண்ட் நெக் தான். அடுத்தது இப்போ ப்ளவுஸுடைய சென்டர் டாட் பாயிண்ட் வந்து கரெக்டாக 10 இன்ச்சு. இங்கே 10 இன்ச்சில் மார்க் பண்ணிட்டேன். இங்கேருந்து 3.25 இன்ச் இறக்கிக்கலாம். 11, 12, 13, 13.25 இறக்கிட்டேன். ஸோ இந்த இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கிட்டு இன்னொரு மார்க் ஒன்று பண்ணிடுறேன். இப்போ இங்கே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3.75 ஒரு பாயிண்ட்டு, கரெக்டாக 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு கம்மி இந்த இடத்துல இருந்து மார்க் பண்ணுறேன். இது என்ன இடம்னா ஹூக்கை பட்டி வர போகிற இடம். ஸோ இங்கேருந்து 4 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சு மார்க் பண்ணுறேன். 3.75 ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த இடத்துலையும் 3.75 ஒரு பாயிண்ட்ல ஒரு மார்க் பண்ணுறேன்.
பண்ணிட்டோம் கரெக்டாக. இப்போ இங்கேருந்து டாட்டுடைய ஸ்பேஸு, சென்டர் டாட்ஸுடைய ஸ்பேஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒன் சைடுக்கு வந்து 1.75 ஒரு பாயிண்ட்டு, கரெக்டாக இங்கேயுமே 1.75 ஒரு பாயிண்ட்டு. அப்போ டோட்டலாக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.75. இங்கே பாருங்கள், கரெக்டாக 3.75. இந்த மார்க்கை வந்து கொஞ்சம் லாங்காக நான் பண்ணிக்கிறேன் ஸ்ட்ரைட்டு. இப்போ இங்கேருந்து நம்ம யோக் பட்டி கீழே வச்சு தைக்கிறதுக்கு அதுக்கான ஷேப் வந்து நம்ம கட்டிங் பண்ணி ஆகணும் ஃப்ரண்ட்ல. அந்த ஷேப் பண்ணுறதுக்கு இங்கே ஹூக்கை பட்டியாண்ட எவ்வளோ வந்து நம்ம மேலே ஏற்றிட்டு கட்டிங் பண்ண போகிறோன்றதுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 இன்ச்சு. அதே மாதிரி இந்த 2 இன்ச் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல இருந்து ஒரு 1/2 இன்ச்சு இங்கே வெளியில தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இங்கே நெக்காண்டை வந்து ஒரு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் கரெக்டாக உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இங்கே 1/2 இன்ச் வெளியில தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே நெக்காண்டை வந்து 1/4 இன்ச் உள்ள தள்ளி, சாரி 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து உள்ள தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன். அது எதுக்குன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நான் ஃபர்ஸ்ட் இந்த ஷேப் வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிடுறேன். போட்டுட்டேன், இது வரைக்கும் பண்ணிட்டேன். இப்போ வந்து இங்கே சைடு ஸ்டிச்சிங் வர போகிற இடம் இது. இங்கே வந்து நம்ம எவ்வளோ வந்து மேலே ஏற்றிட்டு மார்க் பண்ண போகிறோம்னு பார்த்துடலாம். இங்கே வந்து 2 இன்ச்சு, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.5 இன்ச்சு, இங்கே 2, இந்த இடத்துல வந்து 2.5 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போ இடுப்பு அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். 32 இடுப்பு அளவு, அதை வந்து 4ஆ டிவைட் பண்ணோம்னா 8 இன்ச் வரும். கரெக்டாக இந்த 1/2 இன்ச் வெளியில தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த இடத்துல இருந்து இப்படி வச்சு அளக்கிறேன். இது வரைக்கும் 3 ஒரு பாயிண்ட் வருது. அந்த 3 ஒரு பாயிண்ட் இங்கே எடுத்து வைக்கிறேன். அதுலேருந்து 8 இன்ச்சு இங்கே வச்சு மார்க் பண்ணுறேன். அங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க்கு பண்ணிட்டோமா. இப்போ இங்கேயும் வந்து ஷேப் நான் போட்டுடுறேன். பண்ணிட்டேன். இப்போ சைடு ஸ்டிச்சிங்க்கும் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டுடைய ஷேப் எல்லாமே மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து இங்கே வரப்போகிற டாட்க்கும் ஆர்மோலாண்ட வரப்போகிற டாட்க்கும் வந்து மார்க் பண்ணணும். அதுக்கு முந்தி இங்கே வந்து எதுக்கு இந்த 1/2 இன்ச் தள்ளிட்டு இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், இங்கே எதுக்கு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் உள்ள தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன் நான் சொல்லிடுறேன். அதுக்கு முந்தி வந்து ஃபர்ஸ்ட் நான் இந்த மார்க்கும் பண்ணிடுறேன். சொல்றதுக்கு முந்தி பண்ணிட்டேன்.
இது எதுக்கு இங்கே ஹாஃப் இன்ச் வந்து தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன்னா, வெளியில உங்களுக்கு இது தள்ளாம நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல நம்ம கட்டிங் பண்ணோம்னா இவ்வளோ ஸ்ட்ரைட்டா, அப்போ உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேப் வந்து 2.25 தான் இருக்கும். அப்போ அந்த 2.25 இருக்கும்போது நம்ம கட்டிங் பண்ணிட்டு தைச்சி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க பிளவுஸ் போடும்போது ஃபிட்டிங் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஸ்பேஸ் வந்து இவ்வளோ தான் இருக்கும். இவங்க வந்து இவ்வளோ டாட் பிடிச்சிருவாங்க, பிடிச்சிட்டாங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். ஸோ அப்போ இருக்கும்போது இந்த இடத்துல இப்படி இழுத்த மாதிரி இருக்கும், ஃபிட்டிங்கே நல்லா இருக்காது. சரிங்களா? ஸோ அந்த ஃபிட்டிங் நல்லா இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான், ஃபிட்டிங் நல்லா வரணுன்றதுக்கு தான் இந்த ஹாஃப் இன்ச் வந்து வெளியில தள்ளியிருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்போது இங்கே இவ்வளோ கேப் வரும், 3லேருந்து 3.25 இன்ச் கிட்ட வரும். ஸோ அப்போ வந்து இந்த இடத்துல ஃபிட்டிங் நல்லா இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல எதுக்கு 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் உள்ள தள்ளிட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா, நிறைய பேருக்கு வந்து இங்கே இந்த நெக்காண்ட ஃப்ரண்ட் நெக்கில் வந்து ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே ஃபிட்டிங் நல்லா இருக்கும். ஆனால் இந்த ரவுண்ட் ஷேப் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல மட்டும் இப்படி லூஸாக இருக்கும். ஸோ உடம்போட போயிட்டு ஃபிட்டிங் வந்து உக்காராது நெக்கு. ஸோ அந்த நெக்கு வந்து உடம்போட போய் உக்காரணுன்றதுக்காக தான் இந்த 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் உள்ள தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் ஃபிட்டிங். சரிங்களா? இப்போ நான் இங்கே வர போகிற டாட்டுக்கும் மார்க் பண்ணிடுறேன். ஹூக்கை பட்டியாண்ட வர போகிற டாட்க்கு இப்போ இதோடைய லென்த்து 4 இன்ச் இருக்குது, 4ல் பாதி 2 இன்ச்சு. ஸோ இப்போ இந்த டாட்டுடைய லென்த் எவ்வளோ வைக்கணும்னு பார்த்துக்கலாம். இந்த சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த மார்க்லேருந்து 1.5 இன்ச்சு இங்கேருந்து இங்கே 1.5 இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இதுதான் இந்த டாட்டுடைய லென்த்து. அப்போ டாட்டுடைய லென்த் எவ்வளோ வருதுன்னா 2.5 இன்ச் வருது. இந்த டாட்டுடைய மார்க் வந்து பண்ணிட்டேன். இப்போ வந்து ஆர்மலுடைய டாட்டு. ஸோ அதுக்கு முந்தி இந்த மார்க்கை வந்து உங்களுக்கு நான் கரெக்டாக போட்டு காமிச்சிடுறேன். பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆர்மலுடைய டாட் மார்க் பண்ணுறதுக்கு எப்படி மெஷர்மெண்ட் பண்ணணும்னு பார்த்துடலாம். இங்கே ஷோல்டர் ஆண்டு நான் பார்க்குறேன் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5.75 இன்ச்சு. கரெக்டாக இங்கேருந்து 5.75. ஓகேங்களா? இப்போ இந்த சென்டர் டாட்லேருந்து இந்த சென்டர் டாட் பாயிண்ட் இருக்குல்ல, இங்கேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு இங்கேயும் மார்க் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இதுதான் இந்த டாட்டுடைய லென்த்து. அதோடைய லென்த் எவ்வளோன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு, 4 இன்ச் கரெக்டாக. சரிங்களா? பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து கவர் that mark எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டுடைய ஆர்மோலாண்ட கரெக்டாக இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்ல வந்து நான் எப்படி சொல்லியிருக்கேனோ, எப்படி கட்டிங் பண்ணி காமிச்சு மார்க்லாம் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். வாங்க இப்போ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் வந்து கட்டிங் பண்ணிடுறேன்.
இப்போ ஃப்ரண்ட்டு வந்து உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து இந்த டாட்க்கு வந்து அர்க்காத் பண்ணிடுறேன். பாருங்க, பேக் வந்து கட்டிங் பண்ணி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டும் வந்து கட்டிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து கீழே வரப்போகிற யோக் பீஸ் தான் வந்து கட்டிங் பண்ணணும். அதையும் நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம இந்த டாட் வந்து இவ்வளோ பிடிப்போம். பிடிக்கும்போது இங்கே எவ்வளோ வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 இன்ச் வரும். 3.5 இன்ச்சை விட நம்ம 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ 4.5 இன்ச் இந்த சைடு. இங்கே வந்து 4 இன்ச்சு, இந்த இடத்துல 4.5, இங்கே வந்து 4. எதுக்காக இங்கே வந்து இருக்கிற அளவை விட 1 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா எதுக்கு வைக்கிறேன்னா, யோக் பீஸுக்கு எப்பவுமே பேக் லென்த்தை விட ஃப்ரண்ட் லென்த் வந்து 1 இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லது. ஏன்னா மேலே வந்து நிறைய பேர் ஏறுதுன்ற மாதிரி சொல்லுவாங்க ஃப்ரண்ட்ல. ஸோ அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். ஏன்னா இது 38 மெட் செஸ்ட் மெஷர்மெண்ட் அளவு. ஸோ அதனால வந்து இந்த பிளவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் வந்து நீங்கள் தாராளமாக லென்த்து வைக்கலாம். பேக்கை விட ஃப்ரண்ட்டுக்கு 1 இன்ச் அதிகமாக வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ இங்கே 4.5, இங்கே 4. இதுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 3.25 கரெக்டாக இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு, 4.5, 4, இது 10 இன்ச்சு. இப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி யோக் பீஸ் வந்து கட்டிங் பண்ணிடுறேன்.
இங்கே ஒரு அரை இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இறக்கிட்டு. இங்கேருந்து கரெக்டாக 4.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து கீழே டவுன் பண்ணி ஒரு 1 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ ஸ்கேல் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். இங்கேருந்து 4.5, இதோடைய லென்த்து வந்து 10 இன்ச்சு. இங்கே வந்து 4, இது வந்து சைடு ஸ்டிச்சிங் வரப்போகிற இடத்துல வரப்போகிற யோக் பீஸுடைய பாட்டு. இங்கே 4, இங்கேருந்து 1/2 இன்ச் மேலே ஏற்றிட்டு ஒரு மார்க்கு. சரிங்களா? இப்போ இங்கே எப்படி 1 இன்ச் இறக்கிட்டு மார்க் பண்ணணும், அதே மாதிரி இங்கேயும் 1 இன்ச் இறக்கிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போ இங்கேருந்து ஒரு 3.25 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். அது எதுக்கு 3.25 இன்ச் தள்ளிட்டு மார்க் பண்ணுறேன்னா, இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து கட்டிங் பண்ணும்போது இதுலேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய அர்க்காத்து கரெக்டாக எவ்வளோ தூரம் வருதோ அதுக்காக தான் இந்த அளவு இங்கே பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த ஷேப் எடுக்கிறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும் கரெக்டாக. இங்கேருந்து லென்த்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச் கரெக்டாக 3.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுறேன். இது எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1/2 இன்ச் மேலே. இப்போ நான் உங்களுக்கு ஷேப் போட்டு காமிச்சிடுறேன். இது வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு போட்ட மார்க் வந்து கட்டிங் பண்ண போகிறது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வரப்போகிற இடம் மார்க்கு. சரிங்களா? இதுதான் யோக் பீஸு. இப்போ நான் இதையும் கட்டிங் பண்ணிடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா 2 அர்க்காத் போட்டிருக்கேன். எதுக்குன்னா இது ஹூக்கை பட்டி ஆண்ட வரப்போகுதுன்றதுக்கான அடையாளம். இது சிங்கிள் அர்க்காத் போட்டிருக்கிறது சைடு ஸ்டிச்சிங் ஆண்ட வரப்போகுதுன்றதுக்கான அடையாளம். சரிங்களா? இங்கே பாருங்க, யோக் பட்டிக்கும் வெட்டிட்டோம். பேக் ஃப்ரண்ட்டு யோக் பீஸ் எல்லாமே வெட்டி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு வச்சு காமிச்சிடுறேன் பாருங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. அடுத்தது கை வந்து கட்டிங் பண்ணிடுறேன். கையுடைய லென்த்து வந்து ஷார்ட் கை தான் இது. நான் ஃபஸ்ட்டு இங்கே கீழே மடிக்கிறதுக்காக 1 இன்ச்சில் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது எதுக்கு 1 இன்ச்சுக்குன்னா இந்த கீழே நம்ம மடிச்சு ஹெம்மிங் பண்ணுவோம்ல, அதுக்காக தான்.
ஸ்லீவுடைய லென்த்து 7 இன்ச்சு. கரெக்டாக இங்கேருந்து 7 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. அதே மாதிரி இந்த இடத்துலையும் 7 இன்ச் வச்சுட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1/2 இன்ச் மேலே ஒரு மார்க்கு. அடுத்தது ஆர்முலாண்டை வச்சு தைக்க போகிற கை ஷேப்புக்கு வந்து மார்க் பண்ணிடலாம். அதுக்கு வந்து எப்படி மார்க் பண்ணணும்னா, இந்த இடத்துல டவுன் பண்ணணும் இல்லையா, அது எப்படி பண்ணணும்னா நம்ம ஆர்முலுடைய அளவு ஃபுல்லாக எவ்வளோ இருக்குதோ அதில் 4ல் ஒரு பங்கு பண்ணிக்கணும். ஆர்முலுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா 16.5 இன்ச்சு. அப்போ அந்த 16.5 நம்ம 4ஆ டிவைட் பண்ணலாம். 4 ஒரு பாயிண்ட் வரும் கரெக்டாக. 4 ஒரு பாயிண்டா இந்த இடத்துல வருது. சரிங்களா? கரெக்டாக 4 ஒரு பாயிண்ட்டு. இப்போ நான் ஆர்முலுடைய ஃபுல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 16.5, அதில் வந்து பாதி 8.25, 8.25 இங்கே வருது. அதில் 1/4 இன்ச் மைனஸ் பண்ணிட்டு 8 இன்ச்சு கரெக்டாக 8 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். இங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு. இங்கே துணி கம்மியாக இருக்குது, ஸோ அதனால் சின்ன ஜாயிண்ட் ஒன்று வரும். இந்த இடத்துல ஸ்லீவுடைய லூஸு கரெக்டாக 11.5 இன்ச்சு, 11.5ல் பாதி 5.75, கரெக்டாக 5.75 ஒரு மார்க். இங்கேருந்து சைடு எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணுறேன்.
கைக்கு சைட்டில் எக்ஸ்ட்ரா மார்ஜின் 1.5 இன்ச் விட்டால் போதுமானது. ஏன்னா சைட்டில் தையல் போடுறதுக்கு அதுவே போதும்.
பண்ணிட்டோம். இப்போ அந்த ஸ்லீவுடைய ஷேப்க்கு மார்க் பண்ணி காமிச்சிடுறேன். பண்ணிட்டேன். இப்போ வந்து கட்டிங் பண்ணிடுறேன்.
இந்த இடத்துல தைக்கிறதுக்காக 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் மார்ஜின் விட்டால் போதும். ஏன்னா அதிகமாக விட தேவையில்லை, இதுவே போதுமானது, கரெக்டாக இருக்கும்.
இங்கே இந்த சைடு ஸ்டிச்சிங்காக இருக்காது, இது இங்கே கீழே மடிக்க போகிறதுக்கு இருக்காது. இங்கே சென்டர் இருக்காது பண்ணிடுறேன். இப்போ கை வந்து ஃபுல்லாக கட்டிங் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ கைக்கு வந்து கவர் தட்டாக எடுக்கணும். சரிங்களா? அந்த கவர் தட்டுக்கு இந்த சென்டர் அர்க்காத்துலேருந்து, கையுடைய சென்டர் அர்க்காத்துலேருந்து 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். ஸோ அந்த மார்க்லேருந்து இங்கே இந்த அர்க்காத் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னா 6.5 இன்ச் இருக்குது. கரெக்டாக 6.5 இன்ச்சில் பாதி 3.25 கரெக்டாக இங்கே வருது. 3.25 ஒரு மார்க்கு. இந்த இடத்துலேருந்து 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இறக்கிட்டு ஒரு மார்க் பண்ணுறேன். இதுதான் வந்து கவர் that shape வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். பாருங்கள், பண்ணிட்டேன். இதுதான் ஷேப்பு. நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன்.
இப்போ வந்து கை வந்து கட்டிங் பண்ணியாச்சு. எல்லாமே கட்டிங் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.